Welcome to T N Job Updates. T N Job Update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ரேஷன் கடை ரிசல்ட் ஆனது சில மாவட்டங்களுக்கு வந்து இது வரைக்கும் வந்த நிலையில் தற்பொழுது பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கும் வந்து ரிசல்ட் ஆனது வந்திருக்கு. கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சேல்ஸ்மேனுக்கு மட்டும்தான் வந்து ரெக்யர்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதற்கான ரிசல்ட் வந்து தற்பொழுது வந்திருக்கு. மொத்தமாக பார்த்திங்கன்னா நூற்றி பதினேழு பேர் வந்து சேல்ஸ்மேனில் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. ஆல்ரெடி நூற்றி பதினேழு பேருக்கு தான் வந்து ரெக்யர்மெண்ட் பண்ணியிருந்தாங்க கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ எந்த ஒரு வேக்கண்ட்டுமே வந்து இன்க்ரீஸ் ஆகலை, அதே போல் குறையவும் இல்லை. நூற்றி பதினேழு பேருக்கு தான் வந்து கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. அதே போல் நூற்றி பதினேழு பேர் வந்து ப்ரொவிஷனல் செலக்ட் ஆயிருக்காங்க. ஸோ இந்த ரேஷன் கடை ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா முதல் ஒரு வாரம் வந்து ஒரு டிஸ்ட்ரிக் வந்து விட்டுருந்தாங்க. அதாவது திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக் வந்து ரிசல்ட் விட்டுருந்தாங்க. அதுக்கு அடுத்த வீக்கில் அடுத்த ஒரு டிஸ்ட்ரிக் விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் விட்டு ஒரே நாள்லேயே வந்து இரண்டு மூன்று டிஸ்ட்ரிக்டில் வந்து ரிசல்ட் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இரண்டு வார காலங்கள் வந்து கேப் இருந்தது, எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லாமல் இருந்தது. தற்பொழுது கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு வந்து ரிசல்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. கூடிய விரைவில் அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கும் ரிசல்ட் வரலாம். ஒரே நாளில் கூட அனைத்து மாவட்டத்துக்கும் வரலாம். இல்லாட்டி ஒரு நாள் வந்து ரெண்டு மாவட்டம் மூணு மாவட்டம் அந்த மாதிரி விடலாம். இல்லாட்டி ஒரு வாரம் வந்து கேப் விட்டு கூட ரிசல்ட் விடலாம். எப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, பொறுத்துன்னு தான் பார்க்கணும். பட் இந்த மந்த்துக்குள்ளே எல்லா டிஸ்ட்ரிக்டோட ரிசல்ட்டுமே வந்து கண்டிப்பாக வரத்தான் போகுது. ரிசல்ட் வந்ததும் நம்ம சேனலில் உடனுக்குடன் அப்டேட் பண்ணுவோம். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது டிஎன் ஜாப் அப்டேட் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.